ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரவா லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து அது கடாயில் வந்து ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுக்குங்க. இப்போ வந்து நெய் காஞ்சதுக்கப்புறம் அது கூட வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து முந்திரி பருப்பும் திராட்சையும் போட்டுக்கிறேன். நீங்கள் இதில் வந்து பாதாம் பருப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரி பருப்பும் திராட்சையும் நல்லா பொன்னிறமாக நல்லா வறுத்துக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொன்னிறமாக நல்லா வறுத்தாச்சு. இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 1/4 கிலோ ரவை எடுத்துருக்கிறேன். அதுக்குள்ளேயே 1/4 கிலோ ரவை போட்டு அந்த ரவையை நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இது ரொம்பவே ஈஸியாகவும் ரொம்பவே சுவையாகவும் இருக்குங்க. ரவை வந்து கொஞ்சம் கருகாமல் கொஞ்சம் வறுத்துக்குங்க. இப்போ இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் வேணுமா நெய்யை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். வறுக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிம்மிலே வச்சு கொஞ்சம் வறுத்து எடுத்துக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது கூட தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சோண்டு தேங்காய் எடுத்துருக்கிறேன். அந்த கொஞ்சோண்டு தேங்காய் வந்து நல்லா துருவிக்குங்க. துருவி அந்த தேங்காயும் இதில் சேர்த்துருங்க. தேங்காயும் சேர்த்து நல்லா இதையும் நல்லா வறுத்துருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேங்காவும் நல்லா வறுத்துருச்சு. தேங்காய் ரவை எல்லாத்தையும் நல்லா வறுத்தாச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்குங்க. இப்போ எல்லாத்தையும் பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே கடாயை வச்சு அதே கடாயை வச்சுட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 1/4 கிலோக்கும் கொஞ்சம் குறைவாக சர்க்கரை எடுத்துருக்கிறேன். சர்க்கரையை போட்டுட்டு கொஞ்சம் 1/4 டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றிக்குங்க, சர்க்கரை கரையிற அளவுக்கு. இப்போ வந்து பாவு வந்து நல்லா வந்து கொதிக்கட்டும். இப்போ வந்து கீழே வந்து பிடிச்சிடாமல் இருக்கிறதுக்கு ஒரு கிளறு கிளறி விட்டுக்குங்க. இப்போ இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 3 ஏலக்காய் எடுத்து தட்டி போட்டிருக்கிறேன். நீங்கள் ஏலக்காய் பவுட்ரு இருந்தாலும் ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாகு ரெடி ஆயிடுச்சு, நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்ச அந்த ரவை தேங்காய் இதையும் சேர்த்து அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நீங்கள் நல்லா கிளற கிளறவே அந்த நெய்யோட ஸ்மெல்லும் ரவையோட ஸ்மெல்லும் சூப்பராக இருக்குங்க. பார்த்திங்கன்னா நம்ம கிளற கிளற நல்லா வந்து இப்படி கெட்டியாகிட்டே வருது. இப்போ இந்த அளவுக்கு வந்து அந்த பாகு வந்து ஒன்று சேர்கிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு போதும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து கொஞ்சம் சத்தை விட ஆறட்டும். கொஞ்சம் லைட்டாக சூடு ஆறுனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக சூடு ஆறி இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூட்டோட அப்படியே கையில் எடுத்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதில் வேணும்னா நீங்கள் பால் வேணும்னா காய வச்சு ஆற வச்ச பால் வேணுமா கொஞ்சோண்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா உருண்டை பிடிச்சி இந்த அளவுக்கு நல்லா கையில் அழுத்தி அழுத்தி நல்லா உருண்டை பிடிச்சிக்குங்க. இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. இதை வந்து நீங்கள் குழந்தைகளுக்கு கடையில் வாங்கி கொடுக்குறத விட நம்ம வீட்டிலே ஈஸியாக செஞ்சிடலாங்க. இதே மாதிரி நீங்களும் நல்லா வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.